Audio Jungle.
கூட்டணி இல்லைன்னு சொல்லியாச்சு. ஆனா அதிமுக பாஜக கூட்டணியில் அங்கம் பெற மாட்டோம்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்களே.
அதான் அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் வந்து இந்த கருத்தை விஜய் சொன்னாரா, தவெக தலைவர் வந்து விஜய் தான், அவர் சொல்லவே இல்லை, அவர் சொல்றது மட்டும் தான் கரெக்ட், மித்தவர் சொல்றது கரெக்ட் இல்லைன்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு அந்த அதிமுக பாஜக கூட்டணியில ஈடுபடுறதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கா, இல்ல என்ன இருக்கு, என்ன இருக்கா தலைவர்?
அதாவது எங்களுடைய துணை பொதுச் செயலர் நிர்மல்குமார் அவர்கள் சொல்றதும் சரி, அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் சரி, இல்ல நான் பேசுறதும் சரி, ஒரு ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன்ஸும் ஆர்குமெண்ட்டும் தலைவரோட நடந்து எல்லாரும் ஒரு தலைவருடைய வழிகாட்டல என்ன முடிவு எடுக்கிறோமோ அதுதான் வந்து இங்க பேச போறோம். அதனால வந்து நிர்மல்குமார் அவர்கள் சொன்னதை வந்து அப்படியே நான் வழிமொழிகிறேன். நீங்க சொல்ற மாதிரி அதிமுக வந்து நீங்க வந்து பேச்சுவார்த்தை பண்றீங்களா அப்படின்னா, தலைவர் வந்து மாநாட்டுல முதல் முறையா அவருடைய ஸ்பீச்சை நீங்க நல்லா பாருங்க. அரசியல் எதிரி திமுகவையும் கொள்கை எதிரி பிஜேபி கூடயும் நாங்கள் எப்பொழுதும் கூட்டணி இல்லை என்பதை எப்படி மாநாட்டுல வந்து உரக்க பதிவு பண்ணாரோ அதே பதிவோடு தான் அவருடைய அவருடைய மைண்ட் செட்டும் அவருடைய நிலைப்பாடும் இன்னைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து எல்லாரும் கேட்கறாங்க அதிமுகவை ஏன் எதிர்க்கிறது இல்லை அப்படின்னு. ஒரு எதிர்கட்சியை போய் எதுக்கு எதிர்க்கணும், அதுதான் புரியல எனக்கு.
முன்னாள் ஆளுங்கட்சியில சார் அவங்க அவங்க பண்ண பல பிழைகள் இருக்கு.
இல்ல இல்ல இன்னைக்கு இன்னைக்கு
இப்போ எல்லா விஷயத்திலயும் எல்லா விஷயத்திலுமே அதிமுகவை தவெக எதிர்க்கிறதே இல்ல. இது கூட்டணிக்கான அஸ்திவாரமா அப்ப?
ஒரு நிமிஷம், அதிமுக பிஜேபியோட சேர்ந்த உடனே அடுத்த நாளே ஸ்டேட்மெண்ட் வந்துருச்சு, அதிமுக பிஜேபியோட சேர்ந்த தவறு அப்படின்னு ரொம்ப தெளிவா ரெண்டு ரெண்டு பேஜ் ஸ்டேட்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்துருச்சு. அதுக்கு மேல என்ன எங்களோட நிலைப்பாடை நாங்க சொல்லிட்டோம். அதுக்கு மேல வந்து என்ன பண்ணணும், அவங்க வந்து பவர்ல கிடையாது. மக்கள் ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட்ஸ் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து பல தேர்தல்களில் தோல்வி பெற்றிருக்காங்க. ரீசெண்டா நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தோல்வி பெற்றிருக்காங்க. ஸோ எல்லா தேர்தலிலும் தோல்வியுற்று ஒரு கட்சியை எதுக்கு நாங்க வந்து எதுக்காக என்ன ரீசன் அதான் சொல்றேன்ல, ஒரு ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டியை எதிர்க்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்க முடியும்?
இல்ல, மாநிலத்தினுடைய
Sir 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 Aadhav sir, ஒரே கொஸ்டின் சார்.
ஜெயிக்க வச்சிருக்காங்க மக்கள் வந்து திமுக ஜெயிக்க வச்சிருக்காங்க நீங்க சொல்லிட்டீங்க. அப்போ அந்த அந்த ஆட்சி கிளீனான ஆட்சி தானே?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜெயிக்க வச்சாங்க. இந்த நாலு வருஷம் என்ன நடந்துச்சு? அதுக்கு நான் சிறந்த உதாரணம் சொல்லிடுறேன். இந்த நாலு வருஷமா தலித் மக்கள் இந்த ஐம்பது வருஷத்துல பாதிக்கப்படுறதுல அதிகமா பாதிக்கப்படுறாங்க. நேற்று நடந்த போன வாரம் நடந்த வடகாடு பிரச்சனையா இருக்கட்டும், வேங்கைவயல் பிரச்சனையா இருக்கட்டும், அது தொட்டு பல்வேறு இடத்துல கோயிலுக்குள்ள போக முடியாத பிரச்சனை இருக்கட்டும், வைக்கம் வைக்கம் போய் போய் தொடங்கி வைக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர். ஆனா இங்க இருக்க கோயில் எல்லாம் போய் உள்ள போனால பூட்டி வைக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்ஸ் போதா இல்லையான்னு தெரியல. பிபிசியோடைய அறிக்கையை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. எத்தனை கோயில்ல தமிழக அரசு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மூலியமா கோயிலை பூட்டி வைக்கிறாங்க, அதாவது ஒண்ணு புரியல, எல்லாரும் சமம்னு சொல்லும் பொழுது ஒரு கோயிலுக்குள்ள வந்து ஒரு ஒரு ஐம்பது நூறு பேர் போகக்கூடாதுன்னு சொல்லும் போது காவல்துறை அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏன் தயங்குது? அப்பதான் அப்பதான் இங்க சாதியின் அடிப்படையில் செயல்படக்கூடிய அரசியலா இது இருக்கு. சோ ஆனா மக்கள் வந்து சாதியின் அடிப்படையில் ஒரு தலைவனை தேர்ந்தெடுப்பது கிடையாது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாறும். அதே போல விவசாயிகளுடைய பிரச்சனை இன்னைக்கும் திருவண்ணாமலையில சிப்காட்ல போராடிட்டு இருக்காங்க ஐநூறு நாட்கள் மேல. திரு அருள் அவர்களை அரெஸ்ட் பண்ணாங்க, குண்டாஸ் போட்டாங்க. இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகள். டாஸ்மார்க் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் சேல்ஸ் போயாச்சு. டாஸ்மாக்ல ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் சேல்ஸ் ஆகி மக்கள் வந்து பாதிப்பாயிருக்கும் பொழுது, ஆனா அதுல ஒரு பெரிய ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ரைடு ஆகி இன்னைக்கு அதோட நிர்வாக இயக்குனர் வந்து வந்து இன்னைக்கு வந்து அண்டர் the என்கொயரியில இருக்காரு. சோ இது மாதிரி எல்லா துறையிலையும் ஊழலை மட்டுமே அடிப்படையாக கொண்டு அந்த ஊழலை வந்து மறைக்கிறதுக்காக சமூக நீதியும் பிஜேபி எதிர்ப்பு மனநிலையும் மட்டுமே காமிச்சு இத்தனை காலம் அரசியல் ஜெயிச்சதுக்கான காரணம் பிஜேபியோட அதிமுக சேர்ந்ததுனால அந்த ஒரே ஒரு பிளானோட வந்து அவங்க ஜெயிச்சுட்டே இருந்திருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜயனுடைய வருகை உண்மையான அரசியலையும் வெளிப்படைத்தன்மையான அரசியலையும் உருவாக்கும் அப்படிங்கறத எங்களுடைய.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய.
Sir இப்ப sir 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 sir.